வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து மதுரை ஹைகோர்ட்டு மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் எஸ் சவுந்தர் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, தந்தை பெயரில் கிரையப்பத்திரம் இருந்தாலும் கூட அந்த கிரயத்தை வாங்குவதற்கான பணத்தை நான் தான் கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு வாதத்தை மகன் எடுக்க முடியுமா? தந்தை வந்து அவருடைய மகளுக்கு கிரயம் செய்து கொடுத்த பிறகு நான் தான் அப்பா பேரில் கிரயம் வாங்கினேன், எங்கள் அப்பா உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலையை பயன்படுத்தி என் தங்கச்சி மோசடியாக கிரயம் வாங்கிட்டா, அதனால் அந்த கிரயப்பத்திரம் செல்லாது, அந்த கிரயத்தின் அடிப்படையில் தங்கச்சிக்கு சொத்துரிமை கிடையாது அப்படின்னு வாதிட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவதாக, ஒரு கிரைய பத்திர பத்திரத்தை நிரூபிப்பதற்காக அந்த கிரைய பத்திரத்தில் கண்ட சாட்சிகளை கட்டாயமாக நீதிமன்றத்தில் விசாரிக்கணுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக, Declaration கேட்காமல் வெறுமனே recoveryofpossession கேட்டு மட்டும் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இறுதியாக, மனைவிக்கு பதிலாக கணவர் நீதிமன்றத்தில் சாட்சி கூண்டில் ஏறி சாட்சியம் அளிக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமான தீர்ப்பு. இந்த வழக்கில் கண்ட சங்கதிகள் போல் நாம் பல வழக்குகளை வெவ்வேறு சூழ்நிலைகளில் நடத்திக்கிட்டு இருப்போம். என்கிட்டையும் நிறைய வழக்குகள் இது போன்ற வழக்குகள் இருக்குது. நாம் நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து இளஞ்சியம். பிரதிவாதிகள் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேரும் இளஞ்சியம்தான், ரெண்டாவது பிரதிவாதி பேர் ராசு முத்தரையார். இந்த வாதியும் இந்த பிரதிவாதிகளும் உடன் பிறந்த சகோதரன் சகோதரிகள். இப்போ இந்த சகோதரியான இளஞ்சியம் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள். இந்த வழக்கில் கண்ட சொத்து எங்கள் அப்பாவுக்கு பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தேதியிட்ட கிரையப்பத்திரம் மூலமாக பாத்தியப்பட்டது. அவர்கிட்ட இருந்து ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் வழக்கு சொத்தை நான் கிரயம் பெற்று என்னுடைய அனுபவத்தில் வச்சு அனுப்பிச்சிட்டு வர்றேன்.
எங்கள் அப்பா உயிரோடு இருக்கிறதட்டையும் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் அப்பா இறந்த பிறகு என்னுடைய சகோதரர்களான இந்த பிரதிவாதிகள் வழக்கு சொத்துக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சி சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சிட்டாங்க. அதனால் அவர்கள்ட்ட இருந்து சொத்தை மீட்டு என்கிட்ட சுவாதீனம் ஒப்படைக்கணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு வெறுமனே recoveryofpossession தான், Declaration கிடையாது. இந்த வழக்கில் ஒன்றாவது பிரதிவாதி வந்து எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாரு. கண்டஸ்ட் பார்ட்டி யாருன்னா ரெண்டாவது பிரதிவாதி மட்டும்தான். ரெண்டாவது பிரதிவாதி தன்னுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய், வாதியின் ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது தேதியிட்ட கிரையப்பத்திரம் உண்மையானதில்லை, அந்த கிரையப்பத்திரத்தின் அடிப்படையில் சொத்தின் அனுபவமும் வாதி வசம் இல்லை. இந்த வழக்கு சொத்தை எங்கள் அப்பா பேரில் கிரயம் வாங்குவதற்கு நான் தான் பணம் கொடுத்தேன், அதனால் அந்த சொத்து எனக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. எங்கள் அப்பா உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலையில் இருந்தப்போ அதை சாதகமாக பயன்படுத்தி வாதியான என் சகோதரி வந்து மோசடியாக ஒரு கிரயத்தை முடிச்சிட்டாங்க. அந்த கிரயம் வந்து செல்லாது. அந்த அடிப்படையில் வாதிக்கு சொத்துரிமை ஏதும் கிடையாது. வாதி Declaration கேட்காமல் வெறுமனே recoveryofpossession மட்டும் கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கிற வாதியின் வழக்கு வந்து சட்டப்படி செல்லாது. அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் வாதியின் கணவர் வந்து விசாரிக்கப்படுறாரு. மூணு டாக்குமெண்ட்ஸு குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. ஆறு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்கன்னா, வாதி வழக்கு சொத்து அவருக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு காட்டுவதற்கு டைட்டில் டீடை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு உரிமை கோர்றாரு. ஆனால் அந்த சொத்து தனக்கு தான் பாத்தியப்பட்டது, எங்கள் அப்பா கிரையம் வாங்குகிற காலத்தில் நான் தான் பணம் கொடுத்து எங்கள் அப்பா பேரில் கிரையம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாம் பிரதிவாதி சொல்கிறாரு. ஆனால் அதை ரெண்டாம் பிரதிவாதி ஆதாரபூர்வமாக நிரூபிக்கலை அப்படின்னு சொல்லி வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிடுறாங்க. அதனை எதிர்த்து இரண்டாவது பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து ரெண்டாம் பிரதிவாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடை பண்ணுறார். இப்போ அந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ அந்த ரெண்டாவது பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்னா, வாதி தான் வழக்க போட்டிருக்காரு. அப்படியானால் விட்னஸ் பாக்ஸில் வாதி தான் ஏறி இருக்கணும். ஆனால் வாதி விட்னஸ் பாக்ஸுக்கு வரலை. மாறாக அவர் கணவர் வந்து சாட்சி கூண்டில் வந்து சாட்சியம் ஏறி சாட்சியம் அளிச்சிருக்கிறாரு. வாதி பாக்ஸுக்கே வராத நிலையில் அவரது கணவர் அளித்த சாட்சியத்தை வைத்து நீதிமன்றங்கள் வந்து வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு அப்படிங்கிறத முக்கிய வாதமாக வைக்கிறாரு. அடுத்த வாதமாக என்ன வைக்கிறாருன்னா, வாதியோடைய கிரையப்பத்திரம் உண்மையானது இல்லை அப்படின்னு சொல்லி நான் கட்சி பண்ணியிருக்கேன். அப்படியானால் வாதி அந்த கிரையப்பத்திரம் உண்மையானது அப்படிங்கிறத நிரூபிப்பதற்காக அந்த கிரையப்பத்திரத்தில் கண்ட சாட்சிகளில் யாரையாவது ஒருத்தரை நீதிமன்றத்தில் விசாரிச்சிருக்கணும். ஆனால் சாட்சிகள் யாரையும் வாதி விசாரிக்கலை. இதையும் கீழமை நீதிமன்றம் கன்சிடர் பண்ணாமல் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்புன்னு வாதாடுறாரு. அடுத்ததாக கூடுதலாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், இந்த வழக்கு சொத்தை பரவ பொறுத்த வரைக்கும் எனக்கு எதிரிடை அனுபவம் இருக்குது. சொத்து என்னுடைய போர்ஷனில் தான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்குது. இந்த விஷயத்தையும் கீழமை நீதிமன்றங்கள் பரிசீலிக்கவில்லை அப்படின்னு மூன்றாவது வாதமாக வைக்கிறாரு. நான்காவது வாதமாக முக்கியமாக என்ன வைக்கிறேன்னா, நான் வாதியினுடைய சொத்துரிமையே கொஸ்டின் பண்ணுறேன். அப்படியானால் வாதி Declaration கேட்டிருக்கணும். Declaration கேட்காமல் வெறுமனே recoveryofpossession கேட்டிருக்கிறது தப்பு. அதையும் கீழமை நீதிமன்றங்கள் பரிசீலிக்கலை. அதனால் அந்த கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற தீர்ப்புகளை செட்டசைட் பண்ணி நீங்கள் செகண்ட் அப்பீலாக அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்குறாங்க. கேட்டு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி டைட்டிலின் அடிப்படையில், அதாவது சொத்துரிமையின் அடிப்படையில் recoveryofpossession கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. அவரது வழக்கிற்கு ஆதரவாக அவரது தந்தை பேரிலுள்ள பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டாக்குமெண்ட்டை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணி அதை எக்ஸிபிட் ஏ ஒன்னாக மார்க் பண்ணியிருக்கிறார். வாதி அவரோட தந்தைகிட்ட இருந்து ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் வழக்கு சொத்தை கிரையம் வாங்கிட்டார். அந்த கிரைய பத்திரத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி அதை எக்ஸிபிட் ஏ டூவாக மார்க் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டாம் பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? கிரையப்பத்திரம் எங்கள் அப்பா பேரில் இருந்தாலும் கூட அந்த கிரயத்தை பெறுவதற்கான முழு தொகையையும் நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறாரு. ஆனால் அதை நிரூபிக்க எந்த ஆதாரங்களும் இல்லை. ரெண்டாம் பிரதிவாதி பணம் செலுத்தியதற்காக ஒரு சிங்கிள் டாக்குமெண்ட்டை கூட தாக்கல் பண்ணலை. இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் வழக்கு சொத்தின் ஒரிஜினல் ஓனர் வாதிகளின் தந்தையான சாத்தன் முத்தரையர் தான் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க.
பினாமி தடை சட்டம் அமலுக்கு வந்த பிறகு தனது பணத்தை கொண்டுதான் அடுத்தவர் பேரில் சொத்து வாங்கியதாக ஒரு தற்காப்பு உரிமையை எவரும் பயன்படுத்த முடியாது. பினாமி டிரான்சாக்ஷன் ஆக்ட் நடைமுறைக்கு வந்த பிறகு என் பணத்தை கொண்டு அடுத்தவன் பேரில் சொத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதுக்கு பினாமி டிரான்சாக்ஷன் ஆக்ட் வந்து ஒரு தடையை விதிக்கி, அதனால் தன்னுடைய பணத்தை கொண்டு தந்தை பெயரில் வாங்கியதாக ரெண்டாவது பிரதிவாதி கூறும் வாதத்தை வந்து ஏற்க முடியாது. ரெண்டாம் பிரதிவாதி கொடுத்த பணத்தை கொண்டு தான் அவங்க அப்பா அவர் பேரில் சொத்து வாங்கினாரு அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதனால் இந்த வாதத்தை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக கிரையப்பத்திரத்தில் கண்ட சாட்சியை கட்டாயமாக விசாரிக்கணுமா? இதுக்கு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பில்லு, செட்டில்மெண்ட்டு, மார்க்கேஜி போன்ற ஆவணங்களுக்கு தான் அட்டஸ்டேஷனுங்கிறது கட்டாயம். அது போன்ற ஆவணங்களில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் பொழுது தான் அந்த அட்டஸ்டார்களை வந்து நீதிமன்றத்தில் விசாரிக்கணும். கிரைய பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அட்டஸ்டேஷன் கட்டாயம் இல்லை. அதனால் அட்டஸ்டாரை நீதிமன்றத்தில் ஒரு சாட்சியாக விசாரிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏற்கனவே இது தொடர்பாக Karuppaiah Moopanar versus Muthukaruppan A I R one ninety five Madras page number இரநூத்தி இருபத்தொன்று அப்படிங்கிற வழக்கிலையும், உச்சநீதிமன்றம் Prem Singh versus Birbal two thousand six five S C C page number முந்நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற வழக்குலையும் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு தீர்ப்புகளுக்கு கட்டுப்பட்டவாறு கிரைய பத்திரத்தை நிரூபிக்க அதில் கண்ட சாட்சிகளை நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும் அவசியம் இல்லை. ஒரு பதிவு செய்யப்பட்ட கிரையாவணம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அது குறியீடு செய்யப்பட்டு விட்டாலே அந்த ஆவணம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, நிரூபிக்கப்பட்டு விட்டதாக அனுமானிக்கணும். அந்த கிரயம் செல்லாது அப்படின்னு சொல்பவர் தான் அதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும். இங்கே வாதியின் கிரையப்பத்திரம் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, அது குறியீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த ஆவணமானது தந்தையை ஏமாற்றி மோசடியாக பெறப்பட்டது அப்படின்னு சொன்னால் அதை ரெண்டாம் பிரதிவாதி தான் நிரூபிக்கணும். ஆனால் அவ்வாறு நிரூபிப்பதற்கான எந்த ஸ்டெப்பையும் ரெண்டாம் பிரதிவாதி எடுக்கலை, எந்த இண்டிபெண்ட் விட்னஸ் யாரையும் விசாரிக்கலை அப்படின்னு சொல்லி இதுக்கு டிசைட் பண்ணிடுறாங்க. மூணாவதாக இந்த ரெண்டாம் பிரதிவாதி தனக்கு அட்வர்ஸ் பொசிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறாரு. இதுக்கு ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல ஒருவர் எதிரிடை அனுபவம் கோர வேண்டுமானால் உரிமையாளரினுடைய டைட்டிலை முதல்ல அட்மிட் பண்ணணும், ஒப்புக்கொள்ளணும். ஆனால் இந்த வழக்கில் ஒப்புக்கொள்ளலை.
என்னுடைய சகோதரி தந்தை உடல்நிலை சரியில்லாத பயன்படுத்தி மோசடியாக கிரையம் வாங்கிட்டாங்க, அவளுக்கு சொத்தே கிடையாது, தந்தை பேரில் கிரையம் வாங்கும்போது பணம் தான் நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு கட்சி பண்ணிடுறாங்க. ஆனால் இப்போ வந்து அட்வர்ஸ் பர்சன் சொல்கிற வாதத்தை எடுக்க முடியாது. எதிருடைய அனுபவம் முதல்ல ப்ளீ எடுக்கணும்னா முதல்ல டைட்டிலை ஒப்புக்கொள்ளணும் இங்கே. அதனால் இங்கே அட்வர்ஸ் பர்சனுங்கிறது வராது. அதனால் இந்த ரெண்டாம் பிரதிவாதியினுடைய அட்வர்ஸ் பொசன் அப்படிங்கிற கிளைமையும் எடுக்க முடியாது. இங்கே ரெண்டாம் பிரதிவாதியோட முக்கிய வாதமே என்ன? பினாமின் தான். நான் தான் பணம் கொடுத்தேன், அதனால் நான் தான் ஓனர், ஆனால் அப்பா பேரில் கிரையம் கொடுத்துருக்கேன். அப்போ பினாமி டிரான்சாக்ஷனுக்கு தான் இங்கே வருங்க, அட்வர்ஸ் பர்சனுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி அதையும் நிராகரிச்சிடுறாங்க. இறுதியாக Declaration கேட்காமல் வெறுமனே recoveryofpossession கேட்கலாமான்னா கேட்கலாம். இது தொடர்பாக ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலே ஒரு தெளிவாக தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. எந்தெந்த சூட்டை எப்படி போடணும், எந்தெந்த ப்ரேயரை எப்படி கேட்கணும், எந்தெந்த ப்ரேயரை கேட்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளுடைய டைட்டிலை சரியாக நிரூபிப்பதற்கான பக்காவான ஆதாரங்கள் இருந்தால் Declaration கேட்க வேண்டியதே இல்லை, வெறுமனே recoveryofpossession கேட்டால் போதுமானது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி இந்த ரெண்டாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற செகண்ட் அப்பீலை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? முதல்ல சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு டாக்குமெண்ட்டு பதிவு செய்யப்பட்டு விட்டாலே சட்டம் என்ன அனுமானிக்குது அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் உண்மையான டாக்குமெண்ட் அப்படின்னு அனுமானிக்குது. ஆனால் அந்த அனுமானத்தை மறுத்துரைக்கலாம். ஒரு saledeed பதிவு செய்யப்பட்டுட்டுன்னா அது பக்காவாக பதிவு செய்யப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். அது மோசடியாக ஏமாற்றி பெறப்பட்டது, வஞ்சித்து பெறப்பட்டதுன்னு எவர் சொல்கிறாரோ அவர் தான் நிரூபிக்கணும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அப்பா கிட்ட இருந்து வாதியான மகள் கிரையம் வாங்கிட்டாங்க. அந்த கிரைய பத்திரத்தை உள்ளே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கிரைய பத்திரத்துக்கு வந்து செல்லாதுன்னு ரெண்டாம் பிரதிவாதி வாதாடுறாரு. அப்போ அவர் தான் அதை நிரூபிக்கணும். இங்கே ரெண்டாம் பிரதிவாதி அதை நிரூபிக்கவில்லை. அடுத்ததாக ஒரு கிரைய பத்திரத்தை நிரூபிப்பதற்காக அதில் கண்ட சாட்சிகளை கட்டாயமாக விசாரிக்கணுமா அப்படின்னா கட்டாயம் இல்லை. ஏன்னா கிரைய பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அட்டஸ்டேஷன் கட்டாயம் இல்லை. வில்லு செட்டில்மெண்ட்டு மார்க்கேஜுக்கு தான் அட்டஸ்டேஷன் கட்டாயமே தவிர கிரையத்திற்கு அட்டஸ்டேஷன் கட்டாயம் இல்லை. அதனால் அந்த கிரைய பத்திரம் உண்மையானது என்று நிரூபிப்பதற்காக சாட்சிகளை கட்டாயமாக விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக அட்வர்ஸ் பர்சன் கிளைம் பண்ணணும் அப்படின்னா முதல்ல அதர் சைடு டைட்டிலை நாம் ஒப்புக்கொள்ளணும். ஒப்புக்கொண்டாதான் அட்வர்ஸ் பர்சன் வரும், இல்லைன்னா வராது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு சொல்லுது. இறுதியாக டைட்டில் ரொம்ப கிளியராக இருந்தால் டிக்ளரேஷனே தேவையில்லை, வெறுமனே recoveryofpossession கேட்டு மட்டும் சூட்டை போட்டால் போதுமானது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.